எங்க வீட்டுல பவர் கட் ஆனாலும் எந்த பிரச்சனையும் இல்ல. Brighton power inverter UPS power cut ஆனாலும் பவர்ஃபுல்லா இருப்போம்ல.
நடிகர் rajinikanth தான் கட்சி தொடங்க போறதில்ல அப்படின்னு அறிவிச்சிருக்காரு. இது தொடர்பா அவர் வெளியிட்டிருக்க அதிகாரப்பூர்வ அறிவிப்புல ஜனவரியில கட்சி தொடங்குறேன் அப்படின்னு அறிவிச்சு மருத்துவர்களோட அறிவுரையும் மீறி அண்ணாத்த படப்பிடிப்புல கலந்துகிட்டேன். இதுக்காக ஹைதராபாத்துக்கும் போனேன். கிட்டத்தட்ட 120 பேர் கொண்ட படக்குழுவினருக்கு தினமும் கரோனா பரிசோதனை செய்யப்பட்டு ஒரு ஒருத்தரையும் தனிமைப்படுத்தி முகக்கவசம் அணிவிச்சு ரொம்பவும் ஜாக்கிரதையா படப்பிடிப்பு நடத்திட்டு வந்தோம். ஆனா இவ்ளோ கட்டுப்பாடோட இருந்தும் 4 பேருக்கு கொரோனா இருக்கு அப்படின்னு தெரிய வந்துச்சு. உடனே இயக்குனர் படப்பிடிப்பை நிறுத்திட்டு என்னையும் உட்பட எல்லாருக்குமே கொரோனா பரிசோதனை செஞ்சாங்க. அதுல எனக்கு கொரோனா நெகட்டிவ் அப்படின்னு தான் வந்துச்சு. ஆனா எனக்கு ரத்த கொதிப்புல அதிக ஏற்றத்தாழ்வு இருந்துச்சு. மருத்துவ ரீதியா எக்காரணத்து கொண்டும் எனக்கு ரத்த கொதிப்புல தொடர்ந்து ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது. அது என்னோட மாற்று சிறுநீரகத்தை கடுமையா பாதிக்கும். அதனாலதான் மருத்துவர்களோட அறிவுரையின்படி அவங்களோட மேற்பார்வையில 3 நாட்கள் மருத்துவமனையில கண்காணிப்புல இருக்க நேரிட்டுச்சு. என்னோட உடல்நிலையை கருதி தயாரிப்பாளர் கலாநிதி மாறன் அவங்களுக்கு மீதி இருக்கக்கூடிய படப்பிடிப்பையும் ஒத்தி வச்சிருக்காரு. இதனால பல பேருக்கு வேலை வாய்ப்பு இழப்பு, பல கோடி ரூபாய் நஷ்டம், இது எல்லாத்துக்கும் காரணம் என்னுடைய உடல்நிலை. இது ஆண்டவன் எனக்கு கொடுத்த ஒரு எச்சரிக்கையா தான் பாக்குறேன். நான் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா ஊடகங்கள், சமூக வலைத்தளங்கள் மூலியமா மட்டுமே பிரச்சாரம் செஞ்சா மக்கள் மத்தியில நான் நினைச்ச அரசியல் எழுச்சியை உண்டாக்கி தேர்தல்ல பெரிய வெற்றி பெற முடியாது. இந்த யதார்த்தத்தை அரசியல் அனுபவம் வாய்ந்த யாருமே மறுக்க மாட்டாங்க. நான் மக்களை சந்திக்க கூட்டங்களை கூட்டி பிரச்சாரத்துக்கு போய் ஆயிரக்கணக்கான, ஏன் லட்சக்கணக்கான மக்களை சந்திக்க வேண்டியிருக்கும். 120 பேர் கொண்ட குழுவிலேயே கொரோனா பாதிப்பு ஏற்பட்டுச்சு. நான் 3 நாட்கள் மருத்துவமனையில மருத்துவர்களோட கண்காணிப்புல இருக்க நேர்ந்துச்சு. இப்ப வர இந்த கொரோனா உருமாறி புது வடிவம் பெற்று 2வது அலையாவும் வந்துகிட்டு இருக்கு. தடுப்பூசி வந்தா கூட நோய் எதிர்ப்பு சக்தியை குறைக்கும் இம்யூனோ மருந்துகளை நான் சாப்பிடணும். இந்த கொரோனா காலத்துல மக்களை சந்திச்சு பிரச்சாரத்தப்போ என்னோட உடல்நிலையில பாதிப்பு ஏற்பட்டா என்னை நம்பி கூட வந்து என்னுடைய அரசியல் பயணம் மேற்கொண்டவங்க பல சிக்கல்களையும் சங்கடங்களையும் எதிர்கொண்டு மன ரீதியாவும் பொருளாதார ரீதியாவும் பல துன்பங்களை சந்திக்க நேரிடும். என்னோட உயிரே போனாலும் பரவாயில்ல, நான் கொடுத்த வாக்க தவற மாட்டேன். நான் அரசியலுக்கு வரேன்னு சொல்லிட்டு இப்போ அரசியலுக்கு வரல அப்படின்னு சொன்னா 4 பேர் 4 விதமா என்னை பத்தி பேசுவாங்க அப்படிங்கிறதுக்காக என்னை நம்பி கூட வர்றவங்கள நான் பலிக்காடாக்க விரும்பல. அதனால நான் கட்சி ஆரம்பிச்சு அரசியலுக்கு வர முடியல அப்படிங்கிறத மிகுந்த வருத்தத்தோட தெரிவிச்சுக்கிறேன். இதை அறிவிக்கும் போது எனக்கு ஏற்பட்ட வலி எனக்கு மட்டும்தான் தெரியும். இந்த முடிவு ரஜினி மக்கள் மன்றத்துக்கும் நான் கட்சி ஆரம்பிப்பேன் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கும் ரசிகர்களுக்கும் மக்களுக்கும் ஏமாற்றத்தை கொடுக்கும். என்னை மன்னிச்சிடுங்க. 3 ஆண்டுகளா எவ்வளவு விமர்சனங்கள் வந்தாலும் தொடர்ந்து என்னை ஆதரிச்சதுல இருந்து உங்களோட உடல் நலத்தை கவனிங்க, அதான் எங்களுக்கு முக்கியம் அப்படின்னு அன்போடு சொன்ன மதிப்புக்குரிய தமிழருவி மணியன் ஐயா அவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நான் கேட்டதுக்காக ஒரு பெரிய கட்சியில பொறுப்பான பதவியிலிருந்து விலகி என் கூட வந்து பணியாற்ற சம்மதிச்ச மரியாதைக்குரிய அர்ஜுனமூர்த்தி அவங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். தேர்தல் அரசியலுக்கு வராம மக்களுக்கு என்னால என்ன சேவை செய்ய முடியுமோ அதை நான் செய்வேன். நான் உண்மையை பேச என்னைக்குமே தயங்கினதில்ல. உண்மையும் வெளிப்படைத்தன்மையும் விரும்பும் என்னோட நலத்துல அக்கறையும் என் மேல அன்பும் கொண்ட என்னை வாழ வைக்கும் தெய்வங்களான ரசிகர்களும் தமிழக மக்களும் என்னுடைய இந்த முடிவை ஏத்துக்கணும் அப்படின்னு அன்போட கேட்டுக்கிறதா சொல்லியிருக்காரு.